Vetri Sivaவின் அன்பான வணக்கங்கள். இந்த பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைக்காலஜி, அதாவது உளவியல். இந்த பகுதி மிக முக்கியமானது. அதாவது பார்த்தீங்கன்னா மாஸ்லோவின் தேவை படிநிலை கோட்பாடு அப்படிங்கிற ஒரு பகுதி தான் பார்க்குறோம். மாஸ்லோவின் தேவை படிநிலை கோட்பாடு எத்தனை வகைகளாக உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு டைரெக்டாகவே கொஸ்டின்ஸ் வைக்கலாம். 7 வகைகளாக உள்ளது. அந்த 7 வகை என்னென்ன இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதருக்கு தேவையான முக்கியமான அந்த தேவை படிநிலை கோட்பாடாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று, உடலியல் தேவை. உடலியல் தேவைங்கிறது என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதனுக்கு மிக முக்கியமான உணவு, தண்ணீர், பிராணவாயு, உறக்கம், பால் உணர்ச்சி, புலன் நுகர்வு நிறைவு போன்ற தேவைகள் முதலில் ஒரு மனிதனுக்கு நிறைவு அடைய வேண்டும். அதை தான் உடலியல் தேவை அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது பாதுகாப்பு தேவை. இரண்டாவது தேவையாக இருப்பது பாதுகாப்பு. முறையாக வாழுதல், பாதுகாப்பாக வாழுதலை தான் பாதுகாப்பு தேவை அப்படின்னு சொல்கிறோம். மூன்றாவதாக இருப்பது அன்பு குழுச்சார்பு தேவைகள். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதன் இயல்பான தன்மையில் வாழ்கிறது, பிறரது பிரிவுக்கு ஏங்குறது, குழுவினால் ஒரு குழு இருக்குன்னா அந்த குழுவால் ஒருவன் ஏற்றுக்கொள்ளப்படுதல், இதுதான் அன்பு குழுச்சார்பு தேவை அப்படின்னு சொல்கிறது. நான்காவது தேவை என்பது தன்மதிப்பு தேவை. அதாவது ஒரு மனிதனுக்கு சுய கௌரவம், சமூக அந்தஸ்து, பொது புகழ், சுயமதிப்பு, பாராட்டு, சுதந்திர உணர்வுகள், தன்னம்பிக்கை பெற்று விளங்குறது, இதெல்லாம் ஒரு மிக முக்கியமான ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய தன்மதிப்புகளாக கருதப்படுகிறது. ஐந்தாவது வகை அடைவு தேவைகள். மனிதர்கள் ஒவ்வொரு துறையிலும் மிகச்சிறப்பாக விளங்குவார்கள். அவர்கள் அதில் அச்சீவ்மெண்ட் பண்ணுறது தான். விளையாட்டுத் துறையாக இருக்கட்டும், ஆன்மீகத் துறையிலும் முழுமை பெற்று வருவது. ஆறாவது அழகுணர்வு தேவை. அழகை ரசிப்பது, இசையை கேட்பது போன்றவை. ஏழாவது தேவை அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தன் ஆற்றல் முழுமையாக பெறுவதற்காக தேவைப்படுவது தான். அது என்ன பார்த்தீங்கன்னா, தன்னுள் அடங்கியுள்ள ஆற்றல்கள், திறன்கள் ஆகியவற்றை வெளிப்படுத்தி தனது மதிப்பினை பெறுறது தான். ஓகேங்களா? Vetri Siva சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for.